வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 6 வியாழக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைய மதியம் எதிர்பார்க்கப்பட்ட மழை வடுவூரிலே எனக்கு அருகிலேயே பொழிந்தது. இன்னும் பல இடங்களில் மதியமே மழை பொழிந்து கொண்டிருந்தது. இந்த வானிலை அறிக்கை நாம் சமர்ப்பிக்கப்பட வேண்டாம் என்று தான் இருந்தேன். இன்றைக்கு என்னுடைய முகவரிக்கு ஒரு கடிதம். கடந்த 10 நாட்களாக மழை இல்லை, நீங்கள் சரியாக வானிலை சொல்லவில்லை, ஒரு வாரமாக மழை இல்லையா? அது கண்டபடி எழுதியிருக்கிறாங்க. எழுதுனது யாருன்னு தெரியுது, அஞ்சல் எங்கிருந்து வந்திருக்கும் எல்லாமே தெரியுது. இருந்தாலும் முகவரியை ஃப்ரம் அட்ரஸ் கூட எழுதலை, யார் எழுதினாலும் கூட எழுதாத அளவுக்கு எதுக்கு நீங்கள் அப்படி போடணும்? எனக்கு வந்து முகவரி எழுதுங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து நான் எல்லா விளக்கையும் சொல்கிறேன். நான் நிறைய எழுதியிருக்கீங்க, எல்லா விளக்கமும் நான் உங்களுக்கு வந்து சொல்லுவேன். முகவரி எழுதுங்க, பேர் எழுதுங்க, கைபேசி நம்பர் மட்டுமாவது எழுதுங்க. நான் கால் பண்ணியாவது பேசுகிறேன், வீட்டுக்கு வந்து நான் பேசுகிறேன் உங்கள்கிட்ட. கோபமாக இல்லை, உண்மையை விளக்குறேன். அதே போல் வானிலை அறிக்கையை ரொம்ப விரிவாக போயிட்டுருக்கு, சுருக்கமாக சொல்லுங்கள். நான் வந்து தமிழ்நாடு முழுவதுக்குமான வானிலை அறிக்கை சொல்கிறவனா கொஞ்சம் விளக்கமாக சொன்னால் தான் அவங்களுக்கும் புரியும். நான் வந்து நிறைய இடங்களில் இப்போது தெரு தெருவாக வானிலை அறிக்கையை சொல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. 1991 சொல்கிற வானிலை அறிக்கை ஒரு விதமாக இருந்துச்சு. ஒரு இடத்துல மழை பெய்யும்னா தமிழ்நாடு முழுவதும் மழை பெய்யும். இன்றைக்கு நிலைமையில் நிறைய நிகழ்வு சுற்றி சுற்றி நிறைய காற்று சுழற்சிகள், உயரழுத்தங்கள், நிறைய நிகழ்வுகள் இருக்குது. ஒன்று ஒன்று தனித்தனியாக காற்றை பெருக்கி தனித்தனியாக செட்டிங்காக சுற்றிக்கிட்டு இருக்குது. தனித்தனியாக சுற்றுறதுனால இரு காற்று இணைவு வெவ்வேறு இடங்களில் இணையுது. ஆகவே ஒரு நிகழ்வு இருந்தால் அது சரியாக குளிர்காற்றையும் வெப்பக்காற்றையும் இந்த இடத்துல இணைக்குன்னு சொல்லலாம். கண்டபடி இழைந்து கொண்டிருக்கிறது அங்காங்கே. அரபிக்கடலில் ஒன்று, வங்கக்கடலில் ஒன்று, வளிமண்டலத்தில் ஒன்று, மேலடுக்கில் ஒன்று, கீழடுக்கில் ஒன்று, வங்கக்கடலில் வடக்கு ஒன்று, தெற்கு ஒன்று, அந்தமானில் ஒன்று, பசிபிக் பெருங்கடலில் பல, நிறைய.
ஆகவே நான் விரிவான வானிலை அறிக்கை கொடுப்பதற்கும் காரணமும் சில பேருக்கு விரிவாக அறிக்கை சொன்னால் தான் அவங்க உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டம், தாராபுரம் பகுதி, திருப்பூர் மாவட்ட பகுதி, இன்னும் பல பகுதிகளிலிருந்து மழை வேணும் மழை வேணும்னு சொல்லி ரொம்ப என்னை கஷ்டப்படுத்திட்டே இருக்காங்க. அவருக்காகத்தான் நான் மழை வேணும் இருக்குங்கிற நீண்ட கால அறிக்கையை கொடுத்துட்ருக்கேன். அவங்களுக்கு குளம் எப்போ நிரம்புன்னு கேட்குறாங்க. அப்போ நிரம்புற தேதி அவங்களுக்கு சொல்லி தான் ஆக வேண்டியிருக்கு. அவங்களுக்கு புரியாமலே பேசுகிறாங்க. நவம்பர் டிசம்பரில் தான் மழையே பெய்யுங்கிறவன் அக்டோபர்லேயே மழையை எதிர்பார்க்குறாங்க. சில இடங்களில் டிசம்பரில் தான் மழை பெய்யும். அதுக்கு முன்னாடியே மழை பெய்யும், பெய்யாதுன்னு சொல்லலை, அதுக்கு முன்னாடியே மழை பெய்யும். ஒரு சில சட்ட விதிகளின் காரணமாக சிலவற்றை என்னுடைய உண்மையான உன்னுடைய கஷ்டத்தை இதில் சொல்ல முடியல. நீங்கள் லெட்டர் எழுதியிருக்கவங்களும் சரி, கைபேசியில் மெசேஜ் போடுறவங்களும் சரி, மெசேஜ் போடுறவங்களும் கூட நான் பேசிடுறேன், ஃபோன் எடுக்க மாட்டேறாங்க. ஆனால் லெட்டர் எழுதுகிறாங்க பாருங்கள், யாரு ஊர்லேருந்து வந்திருக்குங்கிறது கண்டுபிடிச்சாச்சு, இன்னார் என்று கணிக்கப்பட்டிருக்கு. ஆனால் பேர் உண்மையாக ஏற்றுக்கொண்டால் என்ன? என்னுடைய கஷ்டம் என்னை பற்றி தெரியாது உங்களுக்கு. அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கணும் அந்த வானிலை அறிக்கை கொடுக்கறதுக்கு. இந்த வானிலை அறிக்கை விரிவாக கொடுக்கறதுக்கான காரணம் ஏன் விரிவாக சொல்கிறேன்னா, உங்களுக்கு சுருக்கமாக சொன்னால் புரியாது, தமிழ்நாடு முழுக்கும் சொல்லணும். வானிலை அறிக்கை நேற்றைக்கு மழை பெஞ்ச இடத்த சொன்னாதான் இன்னைக்கு வானிலை அறிக்கை உண்மை. நேற்று எவ்வளோ மழை நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம சொன்னதில் தப்பு இருக்கான். ஒவ்வொரு நிகழ்வாக ஒன்று ஒன்றா வரும். ஆந்திர பிரதேசம் ஒன்று, அடுத்தது தான் தமிழ்நாட்டுக்கு வரும். ஒரு நிகழ்வு போனால் அடுத்த நிகழ்வுக்கு ரொம்ப தூரம் போனதுனால கேப் விழுந்துருச்சு. அரபிக்கடல் போயிருந்தா கூட கிழக்கு காற்றை இருக்கும். இது அப்படியே வட இந்திய நிலப்பகுதியில் போய் அருணாச்சல பிரதேசம் போனதுனால இந்த கேப்பு. உயரழுத்தம் இருக்க வேண்டிய இடத்துல தாழ்வழுத்தம் போனுச்சு, தாழ்வழுத்தம் இருக்க வேண்டிய இடத்துல உயரழுத்தம் வந்துச்சு. ரெண்டையும் தூக்கி செஸ்ஸு கட்ட மாதிரி தூக்கி அங்கிட்டு நிறுத்திட்டு இங்கிட்டு நிறுத்த முடியாது. ரெண்டும் முட்டி மோதி கலைஞ்சி தான் அந்தந்த இடத்துக்கு அது வந்து சேரும். அதனால ஏற்பட்ட தாமதம் தான் இப்போ. அதனால ஏற்பட்டிருக்கக்கூடிய உயரழுத்தம், காற்று சுழற்சிகள் எல்லாமே எல்லாம் இடையூறு. ஆனால் இந்த இடையூறு இடைக்காலம் தாங்கிறதையும் சொல்லியாச்சு. நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்த மழை எப்போ சொல்லியிருந்தோம்? நீண்ட கால அறிக்கையிலே சொல்லியிருக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். வானிலை அறிக்கையை முழுமையாக கேட்டவங்களுக்கு மட்டும்தான் புரியும். கடந்த மழை 27, 28ஆம் தேதி நிறைவடைஞ்சிச்சு. அடுத்த மழை எப்போன்னு நம்ம சொன்னோம்? 2ஆம் தேதி சொன்னோம். 5ஆம் தேதி தான் தீவிரமடைன்னு சொன்னோம். 2ஆம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம்னு சொன்னோம். அன்னைக்கு பெஞ்சு தொடங்கிருச்சு. 3ஆம் தேதி வட உள் கடலூர் வரைக்கும் வரும்னா தொடங்கிருச்சு. 4ஆம் தேதி தெற்கு ஒரு 5ஆம் தேதி நேற்றைக்கு டெல்டாவிற்குள்ள வந்துருச்சு. குடவாசல்ல 5 சென்டிமீட்டர் மழை. வேதாரண்யம் நகரத்தில் இல்லை, ஆனால் அலையாத்தி காட்டு பகுதியில் உள்பகுதியில் நேற்றைக்கே பெஞ்சிட்டு. அங்கேயும் பன்னாலில் நேற்றைக்கே மழை. திருத்துறைப்பூண்டியில் மழை. திருத்துறைப்பூண்டி மழை மாநில இல்லை, பக்கத்தில் மழை. நிறைய இடங்கள்ல நிறைய மழை. டெல்டாவுள்ளே மழை. இன்றைக்கு வடுவூரில் மதிய மழை, ஆனால் நெய்வாசல்ல இல்லை, அருகிலே. இப்படித்தான் இருக்கும். இது வெப்பச்சலன மழை. அப்போ இந்தந்த ஊருக்கு இந்தந்த ஊரு நான் தெரு தெருவாக வானிலை அறிக்கை சொல்லும் பொழுது நீளமாக போக தான் செய்யும், நீளமாக போகத்தான் செய்யும். வேற வழி இல்லை எனக்கு.
என்னுடைய கஷ்டத்தை இதுக்கு மேலே நான் சொல்ல முடியாது. அடுத்த மழை 5ஆம் தேதினு சொன்ன தீவிரம் அடைஞ்சிருக்கு. எத்தனை இடத்துல மழை பெஞ்சிருக்கு நல்லா பாருங்க, நல்லா பாருங்க. அறவே இல்லாமல் இருந்துச்சு மழை, ஜீரோவாக இருந்துச்சு. 5ஆம் தேதியிலேருந்து தீவிர மழைன்னு சொன்ன நேற்றைக்கு 12 சென்டிமீட்டர் திருப்புவனத்தில் அதிகபட்ச மழை. கீழணை, அதாவது தஞ்சாவூர் கீழணை, ஜெயங்கொண்டம் அரியலூர் மாவட்டத்தில் 8 சென்டிமீட்டர், திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி மற்றும் செய்யாறில் 7 சென்டிமீட்டர், மேலும் செய்யார் திருவண்ணாமலை மாவட்டம் 6, ஒட்டஞ்சத்திரம் திண்டுக்கல்லையே மழை பெஞ்சிருச்சு. ஒட்டஞ்சத்திரத்திலேயே 5 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. இதெல்லாம் ஒரு பெரிய அதிசயம் இல்லையா? குடவாசல் திருவாரூர், வேப்பந்தட்டை பெரம்பலூரில் பெய்யல. அதாவது அருகில் உள்ளவங்களுக்கு பெய்யலைன்னா அவ்வளோ வேதனையாக என் மேலே போட்டு தாக்குறாங்க. நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, கைவசம் நீர் தேக்கினா கவலை இல்லாமல் விவசாயம் செய்யலாம். நாம் நினைக்கும் போது மழை பெய்யாது, பெய்யும் பொழுது தேக்கி வச்சு பயன்படுத்தணும். நிகழ்வு வருவதை சொல்லலாம். மழை ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். ஸ்ட்ராங்கான சிஸ்டம் வரும்போது தான் எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் பெய்யும். ஸ்ட்ராங்கான சிஸ்டம் எப்போ வருதுன்னு சொல்லியிருக்கோம். அதை நான் சொல்லிடுறேன், கொஞ்சம் கூடுதலாக தான் போகும். வயசு உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன், ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க. நீங்கள் வந்து திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து சில பகுதிகளில் இருந்தோம், தாராபுரம் சுற்றுவட்டார பகுதியில் இருந்தோம், மழை இல்லையே மழை இல்லைன்னு கேட்கும் பொழுது உங்களுக்காக விளக்கம் கொடுக்கும் பொழுது அது பெருசாக போகுது அறிக்கை. அங்கே மழை பெய்யுன்னு சொல்லும் பொழுது எங்களுக்கு மழை வேண்டாம், நெல்லு காயட்டும், எங்களுக்கு மழை வேண்டான்னு ஒரு பக்கத்துலேருந்து ஆதங்கம். ஒரு பக்கம் வானிலை அறிக்கை மழை பெய்யுன்னு சொன்னால் இன்னொருத்தருக்கு கஷ்டமாக இருக்குது. தயவுசெய்து என்ன செய்யலான்னு எனக்கே புரியல. கொஞ்ச நாளைக்கு எல்லாரும் காணாமல் ஓடி போலான்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் நடக்க போகுது. யாரால எனக்கு என்ன பிரயோஜனம்? எந்த பிரயோஜனமும் கிடையாது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, அடுத்தது 5 சென்டிமீட்டர் எத்தனை ஊரில் பெஞ்சிருக்கு? ஒட்டஞ்சத்திரம், கொடவாசல், வேப்பந்தட்டை, ஜெயங்கொண்டம், மரக்காணம், வானூர், எத்தனை ஊர் பெஞ்சிருக்கு? 4 சென்டிமீட்டர் எத்தனை பெஞ்சிருக்கு பாருங்க. விருதுநகர், கொரட்டூர், மயிலாடுதுறை, திருவொற்றியூர், வேப்பந்தட்டை, காரியாப்பட்டி, நத்தம், திண்டுக்கல் 4 சென்டிமீட்டர். 3 சென்டிமீட்டரில் பார்த்தீங்கன்னா 20 இடங்கள் பெஞ்சிருக்கு. 2 சென்டிமீட்டரில் கிட்டத்தட்ட 35 இடம் பெஞ்சிருக்கு. 1 சென்டிமீட்டரில் 100க்கு மேலே இடம். ஏப்பா, 100க்கு மேலே நூற்றுக்கணக்கான இடங்கள் 1 சென்டிமீட்டர் மழை. அப்போ பரவலாக லேசான மழை பொழிந்த இடம் தான் பரவலாக இருந்திருக்கு. இப்படி மழைப்பொழிவு இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கும் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கு. இன்னைக்கு மழைப்பொழிவு சென்னையில் கொடுத்துட்டு இருக்கு. வட சென்னை, அதாவது பொன்னேரி, மீஞ்சூர், கத்திவாக்கம், திருவொற்றியூர், ரெட் ஹில்ஸ், அதே போல் எல்லாம் மழை பொழிந்து கொண்டிருக்காங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் பரவலான மழை பொழிந்து ஊத்துக்கோட்டை வரைக்கும். அதே போல் பல்வேறு மாவட்டங்களில் நல்ல மழை பொழிந்து கொண்டிருக்கு. திருவண்ணாமலை மாவட்டத்தில் கூட இந்த மழைப்பொழிவு நள்ளிரவிலே அங்கங்கிருந்து நள்ளிரவிலே கடலோரம் வரும். நல்ல சுருக்கமாக சொல்லிடுறேன் கேளுங்க. இந்த தினசரி மழை உண்டு. தென் மாவட்டங்களுக்கு ஒரு காற்று சுழற்சி போகுது. அதனால 7, 8, 9 தென் மாவட்டங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் பரப்பு மழை இருக்கும். தென் மாவட்டம்னா எது சார்னு கேட்பீங்க நீங்கள். அது வேற, அப்புறம் விளக்கமாக வேற சொல்ல வேண்டியிருக்கு. அப்புறம் நான் வானிலை அறிக்கை நீட்டமாக போகாமல் என்ன செய்யும்? தென் மாவட்டங்கள் எது சார் அப்படின்னு கேட்குறீங்க. எங்கள் ஊர் உண்டான்னு கேட்குறீங்க. எங்கள் ஊர் சொல்லலேன்னு கேட்குறீங்க ஒருத்தர்.
தென் மாவட்டங்களுக்கு தென்கோடி பகுதிகள் அப்படின்னு சொன்னால் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த பகுதி எல்லாமே, தேனி. தென் மாவட்டங்கள் முன்ன ஒட்டுமொத்தம் புதுக்கோட்டையிலேருந்தே எடுத்துக்கலாம். புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை. அதுக்கு தெற்கே, மதுரைக்கு தெற்கே கொஞ்சம் கூடுதல் மழை இருக்கும். 6, 8 அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருந்துட்டு தான் இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே. 8ஆம் தேதிக்கு மேலே தான் கிழக்கு காற்று லேசாக வருது. அப்போ தான் நிகழ்வு வெளி சுற்று கிழக்கு காற்றை கொண்டு வந்து ஏற்றுது. அப்போ தான் அந்த நிகழ்வு ஒன்று, புயல் ஒன்று வியட்நாம் அது கரை கடந்துட்டு இருக்கு. அந்த கரை கடந்தது வங்கக்கடலுக்கு வந்து தீவிரமடைஞ்சு தமிழ்நாட்டு கரையை நெருக்கமாக வரும். அதை தான் நான் சொல்லியிருக்கிறேன். நெருக்கமாக வந்து தீவிரமடைஞ்சு கரை கடக்க வாய்ப்பு இருந்தாலும் அதிக மழைப்பிடிப்பை கொடுக்கும். கரை கடக்காம கரைகிட்ட இருந்து கிழக்கு காற்றை ஏற்றிட்டு புதிய நிகழ்வு ஒன்று வரும்போது அதோட இணையறதுக்கு ரிவர்ஸ் போய் அதோட இணைஞ்சு தீவிரமடைஞ்சு வந்தால் 24ஆம் தேதி கடக்கும். அப்படி இணைந்து வந்தால் தீவிர மழைப்பிடிப்பு தீவிர நிகழ்வாக இருக்கும். தீவிர மழைப்பிடிப்பை கொடுக்கும் 23, 24, 25, 26 தேதிகளில். அதுக்கு முன்னாடி வந்து 8ஆம் தேதிக்கு மேலே நெருங்கி வந்து 10ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் கிழக்கு காற்று மழைப்பொழிவை கொடுக்கும். இதில் 15, 16, 17 நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். கிழக்கு காற்று என்ன செய்யும்? அப்போதான் வடகிழக்கு பருவமழை மாரி ஓடிட்டே இருக்கும் மேகம். வடகிழக்குலேருந்து தென்மேற்கு நோக்கி மேகம் ஓடிட்டே இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் போய் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் முத நாளே கொடுத்துடாது, கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறும். முத நாள் கடலோரம் கொடுக்கும், அடுத்த நாள் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள திருச்சி, அப்புறம் திண்டுக்கல், அப்புறம் உடுமலைப்பேட்டை, அப்புறம் வால்பாறை, அப்புறம் கேரளா, இப்படியே ஒவ்வொரு நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி மழைப்பொழிவை கொடுக்கும். அப்புறம் நிகழ்வு வந்து நேரி கடந்தால் தொடர்ச்சியாக மழை கடந்து போய் கேரளா வரைக்கும் கொடுக்கும். இல்லை அடுத்த நிகழ்வு அடுத்து விலகி போகிறது தான் வாய்ப்பு இருக்குது. ரிவர்ஸ் போய் அடுத்த நிகழ்வோட இணைஞ்சி தீவிரமடைஞ்சு வரும். அப்போ 2-3 நாள் இடைவெளி கொடுக்கும். இடைவெளி கொடுத்தாலும் தென் மாவட்டங்களில் மழை இருக்கும். அங்கே ஒரு காற்று சுழற்சி இருக்கும், அதனால மழை பொழிவை கொடுக்கும். அப்போது தென் மாவட்டங்கள் மழை இருக்கும். இந்த நிகழ்வு இணைந்து தீவிரமடைஞ்சு இருந்து 23ஆம் தேதிக்கு மேலே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதுதான் வலுவான நிகழ்வு. இப்படி நீண்ட கால அறிக்கையை சொல்லாதீங்க சார் அப்படிங்கிறீங்க. நீண்ட கால அறிக்கை சொன்னால் திண்டுக்கல் மாவட்டங்களுக்கு பயன்படுது. எப்போ கோல நிரம்புன்னு கேட்குறாங்க. நான் அந்த தேதியை சொல்லணுமா வேண்டிலையா? அடுத்த மாதம் நிரம்பும், 24ஆம் தேதி நிரம்புனா அந்த தேதியை அவங்களுக்கு சொல்லி ஆகணும். நிரம்பும் பொறுமையாக இருக்குன்னா எப்போன்னு கேட்குறாங்க. தயவுசெய்து புரிஞ்சுங்க. யாராவது ஏதாவது என்ன சொல்லணும்னா உங்களுக்கு உங்களிடம் உங்களுடைய கைபேசி என்ன கொடுங்க, நான் உங்கள் வீட்டுக்கு வந்து விளக்கம் சொல்கிறேன். சொல்லுவதெல்லாம் சரியாக தான் போயிட்டு இருக்கு. நீங்கள் முழுமையாக புரிஞ்சு கொள்றதில்ல. மேட்டில் போய் மணலில் போய் விதையை தெளிச்சுட்டு மழை பெய்ய எதிர்பார்த்துருந்தா எப்படி ஒரே நாளில் காஞ்சி போடும். தினமும் மழை பெஞ்சிட்டு இருந்தால் மணலில் தண்ணி நிற்கும். அப்போ கஷ்டம்தான் உங்களுக்கு. ஆனால் நிறைய மழை இருக்குன்னு சொல்கிறேன். நிகழ்வு வந்தால் தான் உங்களுடைய தண்ணி வந்து தேங்கும். தண்ணி வந்து பூமியிலேருந்து எதிர்த்தா தான் தேங்கி நிற்கும். இதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் பொறுமையாக இருக்கணும். ஒரு நிகழ்வு போனால் கடந்தாலே ஒரு 2-3 நாள் கேப் கொடுக்கும். இது வடகிழக்கு மாநிலம் போய் செயலெடுக்கிறதுக்கு நாள் எடுத்துக்கிடுது. அப்படி இருந்தும் கூட அடுத்த மழை 2ஆம் தேதி சொல்லியிருந்தபடி தான் தொடங்கியிருக்கு. தீவிரமாக தொடங்கலை. 5ஆம் தேதி தீவிரம் அடைஞ்சிருக்கு. அதுவும் எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் கொட்டலை. அதுதான் பிரச்சனை. அடுத்த நிகழ்வு வலுவா இல்லை, வெப்பச்சலன மழையாக மாறி பெஞ்சிட்டு இருக்கு.
அந்த மழை தான் இப்போ தொடர்ந்து போகுது 8ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் கிழக்கு காற்று மழை, அதுக்கப்புறம் நிகழ்வு வந்து நல்ல ஒரு வடகிழக்கு பருவமழையை கொடுக்கும். அதுவும் கொட்டி தீர்த்து குளத்தை நிரப்பிடாது. நிகழ்வு கடந்தால் தான் குளத்தை நிரப்போம். 18ஆம் தேதி கடந்தால் குளத்தை நிரப்போம். இல்லைன்னா 24, 25, 26 அது குளத்தை நிரப்போம். எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்களுக்கு குளம் நிரம்ப வேண்டும் எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்களுக்கு உப்பாறு அணைக்கட்டு, தாராபுரம், ரெட்டியார் சத்திரம் இந்த பகுதி எல்லாமே எல்லா இடத்துக்குமே இருக்குது மழை. அடுத்த நிகழ்வு அடுத்த பின்னாடியே டிசம்பர் நவம்பர் இறுதியில், அடுத்து டிசம்பர் மாதம் 5, 6, 7, 9, 15ஆம் தேதி வரைக்கும், அப்புறம் டிசம்பர் 20 1, இப்படியே நிகழ்வு எல்லாம் இருக்குது. எப்படி சொல்கிறோம்? எல்லாமே அடுத்தடுத்த நிகழ்வுக்கும் ஒரு நிகழ்வுக்கும் இடையில இன்னொரு இடத்துல கேப்பு, இந்த கேப்பை வச்சு அது எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குது எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம். புரிஞ்சுக்குங்க. மழை இருக்குது, இன்றைக்கு இரவும் மழை இருக்குது, நள்ளிரவு இருக்குது, அதிகாலை இருக்குது, ஒதுக்கி ஒதுக்கி இருக்குது. 8ஆம் தேதியிலேருந்து தீவிரமாக பரவலான மழை இருக்கும். அந்த மழையும் கிழக்கு காற்று மழை தான். நிகழ்வு கடந்தால் தான் மழை. சொன்னதே திருப்ப சொல்கிறீங்க, அடுத்து சொல்கிறீங்க. சொன்னதே திருப்ப சொன்னால் மீண்டும் தலைப்பு செய்தி சொல்லி தான் ஆகணும். இல்லை இல்லைன்னு இப்போ புலம்பிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இருக்குது இருக்குன்னு சொல்லிட்டு தான் இருக்க வேண்டியிருக்கு. இணைந்து.